ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? நேற்று வந்து நாம் விமர்சனங்களை வந்து எப்படி உதறி தள்ளிட்டு மேலே வரணும் அப்படின்றத பார்த்தோம். அதே போல் நம்ம மனசு வந்து எப்படி வந்து ஒரு பாராட்டை எதிர்பார்க்குது, அதோட வந்து எப்படி வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து ஒரு பர்சன் வந்து இப்போ சப்போஸ் நம்மளே ஒரு விஷயம் நல்லா பண்ணியிருப்போம், ஆனால் அந்த விஷயத்தை நிறைய பேர் பாராட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு மனசு இருக்காது. அதே விஷயத்த அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களோ இல்லை பணத்தாலேயோ இல்லை பதவியாலேயோ உயர்ந்தவங்க யாராவது செஞ்சாங்க அப்படின்னா அப்படியே பெரிய லெவலில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதற்கான ஒரு ஸ்டோரியாக இன்னைக்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு ஸ்டோரியாக பார்க்கலாம். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு முறை வந்து ஒரு கல்லூரி விழாவில் வந்து உரை நிகழ்த்த போயிருந்தார். அப்போது அவரை அழைத்து போன மாணவர் தலைவர் வந்து தம் வரவேற்புரையில் ஒரு கவிதையை படித்தார். மாணவர்கள் விசிலடித்து கைத்தட்டி அந்த கவிதையை படிக்க விடவில்லை. ஏன்னா கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பேசணும் அப்படிங்கிறக்காக இவரை வந்து கைத்தட்டி விசிலடித்து போகணும் அப்படிங்கிறக்காக பண்ணாங்க. பிறகு எழுந்த கவியரசர் அவர்கள் ஒரு கவிதையை படித்ததும் ஆஹா ஓஹோ என்று ஏகப்பட்ட பாராட்டுகள், கைத்தட்டல்கள். கைத்தட்டல்கள் அனைத்தும் ஓய்ந்ததும் கண்ணதாசன் அவர்கள் சொன்னார், அந்த மாணவர் படித்தது என் கவிதை, நான் படித்ததோ அவருடைய கவிதை. கூட்டம் நொந்தே போனது. ஏன்னா இது கவியரசர் அவர்களினுடையதுன்னு சொல்லி தானே அவருடைய பெயருக்காக அவருடைய புகழ், பதவி, அவர் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன் அதை நினைச்சு தானே இவங்க அந்த கவிதைக்கு பாராட்டு வழங்கினாங்க அப்படின்றது வந்து இப்போ தெரியுது இல்லையா? ஸோ அதனால் அந்த கூட்டமே வந்து நொந்தே போச்சு. நீங்கள் கவிதையை பெரிதாக மதிக்கவில்லை, எழுதியவனை கொண்டே மதிக்கிறீர்கள். ஸோ இந்த விஷயந்தாங்க எல்லா இடத்துலையுமே இந்த விஷயந்தான். நாம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த செயலை செஞ்சவங்க பெருசு இல்லை, அந்த செயலை செஞ்சவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் நம்ம வருத்தப்பட்டோ துக்கப்பட்டோ எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு தெரியும் நம்ம யாருன்றது. ஸோ நாம் நம்மளுடைய லெவலை நோக்கி நாம் முன்னேறிட்டே போகணுமே ஒழிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நினச்சி நம்ம கண்டிப்பாக ஃபீல் பண்ணக்கூடாது. பாராட்டை ஏங்கி நம்ம மனம் வருந்தவும் கூடாது. இப்படி இருந்தால் தரமான உயர்ந்த கவிதைகள் எப்படி பிறக்க முடியும் என்றார் கவியரசர் அவர்கள். பிறரது பாராட்டிலும் உண்மையில்லை, குறைகளிலும் உண்மையில்லை, விமர்சனங்களிலும் உண்மையில்லை, அது வெகு குறைவே என்று புரிந்து கொண்டு துணிவுடன் வாழ்வை சந்தியுங்கள். பிறரது பாராட்டை எதிர்பார்க்கும் பலவீனம் உள்ளவர்கள்தான் விமர்சனங்கள், பழியுரைகள் எதிர்பார்க்கப்படும் போது வாடி வதங்கி போய்விடுவார்கள். எனவே பாராட்டையே எதிர்பார்க்காதீர்கள். பாராட்டு, விமர்சனம் இரண்டுமே உண்மை அல்ல என்கிற தெளிவு பிறந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வசந்தமாகிவிடும். அது உண்மைதான் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் நம்ம பாராட்டை எதிர்பார்த்து நொந்து போனாலும் கஷ்டம். ஏன்னா நம்மளுடைய வேலையை நம்ம செய்கிறோம். நிறைய பேர் நம்ம எல்லாருமே அப்படி தான் இருக்கோம் இல்லையா? பாராட்டை எதிர்பார்க்குறோம். அந்த விஷயம் நடக்கலைனாலும் நொந்து போவோம். விமர்சனங்கள் எதிர்மறையாக வரும்போதும் அதை நினச்சி நொந்து போவோம். ஸோ இந்த ரெண்டுமே தேவையில்லை, உண்மை இல்லை அப்படின்றத விட்டுட்டு அதை புரிந்துட்டு நாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கே ஒரு தெளிவு பிறக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.